தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியினர் எட்டு பேர் மீது வழக்கு பதிவு எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். தமிழ் தேசியத்திற்கு ஒரு மிகப்பெரிய அச்சாணியாக இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுவரைக்கும் முழுக்க முழுக்க திராவிடம் மட்டுமே பேசி தமிழ் தேசியத்தை எள்ளி நகையாடியவர்கள் எல்லாம் இப்போ தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்றுதான் அப்படின்னு பேசுகிற அளவுக்கு வந்துட்டாங்க. அதற்கான காரணம் ஏன்னா இதை வீழ்த்த முடியாது, இது நம்மை விட ரொம்ப கருத்தியலில் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறது தான் அவர்களுடைய பார்வை. ஆனால் நம்ம பார்வையில் திராவிடம்ங்கிறது ஒரு கருத்தியலே கிடையாது, அதுக்கு என்னத்தை ஸ்ட்ராங்கு அப்படி இப்படின்னு. ஏன்னா அதனால தான் நேரடியாக அந்த கருத்தியலுக்கான தந்தை அப்படின்னு சொல்லப்படுகிறவரையே அண்ணன் சீமான் அவர்கள் வந்து போட்டு பொழந்துட்டுருக்காங்க. சரி, இப்போ என்ன நிகழ்வுக்காக இந்த விடயம் நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும் ஈரோடு கிழக்கு தொகுதியில் இடைத்தேர்தல் நடந்துட்டுருக்குன்ட்டு. அதற்காக எல்லா பக்கமும் நின்று வாக்கு சேகரிப்பது அப்படிங்கிறது ஜனநாயகம் கொடுத்திருக்கிற ஒரு ஃப்ரீடம், அதை அவங்க பயன்படுத்துறதுல எந்தவித தவறும் கிடையாது. ஆனால் அதை வைத்து கொண்டு ஒருதலை பட்சமாக செயல்பட்டு நாம் தமிழர் கட்சியினர் மீது மட்டும் வழக்கு பதிவு செய்வது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சம்பவம். முன் அனுமதி பெறாமல் ஈரோடு பேருந்து நிலையத்தில் பிரச்சாரம் செய்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அக்கா சீதாலட்சுமி உள்ளிட்ட எட்டு பேர் மீது பிஎன்எஸ் ஒன் செவன் ஒன் பிரிவின் கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈரோடு நகர காவல்துறையினர் இருக்கா பார்த்தீங்களா, அவங்களே வந்து வழக்கு பதிவு செய்திருக்காங்க. இது ஒரு துளி கூட ஏற்றுக்கொள்ளும்படி இல்லை. சரி, இதற்கு வேட்பாளருடைய பதில் என்னவா இருக்குது அப்படிங்கிறது தான் நமக்கு முத முதல்ல தோணும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது, இந்த வழக்கு இல்லைங்க, இன்னும் எத்தனை வழக்கு வேணால் போடுங்க, ஆனால் என் மீது போடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஏற்கனவே வேட்பு மனு தாக்கல் செய்ய வரும்போதே அவங்க சொல்லிட்டாங்க. மற்றவர்களையும் வந்து ஏதாவது அவங்கள அலைய விடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கோட செயல்படக்கூடாது அப்படிங்கிற விடயத்திற்காகத்தான் அவங்க பேசியிருக்காங்க. இந்த வழக்கு நாம் தமிழரை அச்சப்படுத்திடும் அவங்க நினைக்கிற அந்த முட்டாள்தனத்திற்கு உங்களது பதில் என்னங்கிறத பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.